எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறது ஒரு கோவிலோட சிறப்பை பற்றி தான். ஒரு கோவிலுக்கு போனால் புற்றுநோய் குணமாகும்னு சொன்னால் நம்ப முடியுதா? அது மட்டும் இல்லை, சில தோல் வியாதிகளும் குணமாகும்னு சொன்னால் நம்ப முடியுதா? அப்படி ஒரு திருத்தலம் இருக்குது. அது எங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற திருச்சியில் திருப்பராய்த்துறைன்ற ஊரில் தான் இருக்குது. இந்த கோவிலோட வரலாறு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த தலத்தோட மூலவர் வந்து பராய்த்துறைநாதர், அதாவது தாருகாவனேஸ்வரர்னு சொல்றாங்க. இந்த தலத்தோடைய அம்மன் யாருன்னா பசும்பொன் மயிலாம்பிகை, ஹேமவர்ணாம்பாள் அப்படின்ற ரெண்டு அம்மன்கள் இருக்காங்க. இந்த தலத்தோட தல விருட்சம் என்னன்னா பராய்மரம். இந்த தீர்த்தம் என்ன சொல்லுதுன்னா அகண்ட காவேரி அப்படின்னு சொல்லப்படுது. ஊர் வந்து திருப்பராய்த்துறை. இத்தலத்தின் தல வரலாறு என்னவென்றால், இத்தலத்தில் தவம் செய்து வந்த தாருகவன முனிவர்கள் தான் என்ற அகந்தையால் மமதை கொண்டனர். தாங்கள் செய்யும் வேள்விகளை முதன்மையானது என்றும் அதனால் இறைவனை துதிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும் கருதி நடந்து கொண்டனர். அவர்களின் மமதையை அடக்க இறைவன் சிவபெருமான் பிச்சாடனார் வேடம் பூண்டு தாருகாவனத்துக்கு வந்து முனி பத்தினிகளை மயக்கினார். இறைவனை அழிக்க முனிவர்கள் மாபெரும் யாகம் செய்தனர். யாக குண்டத்தில் இருந்து தோன்றிய புலிகளை இறைவன் மீது ஏவினர். சிவபெருமான் அவற்றை கொன்று தோலை ஆடையாக அணிந்து கொண்டார். முனிவர்கள் பிறகு மானை ஏவினர். இறைவன் அதை அடக்கி தனது இடக்கரத்தில் ஏந்தி கொண்டார். முனிவர்கள் பாம்புகளை ஏவ சிவபெருமான் அவற்றை தனது அணிகலன்களாக ஆக்கிக் கொண்டார். பூதகணங்களை முனிவர்கள் ஏவினர். எதனாலும் இறைவனை வெல்ல முடியவில்லை என்று தெரிந்து கொண்ட முனிவர்கள் ஞானம் பெற்று வந்திருப்பது பரம்பொருள் சிவபெருமானே என்பதை அறிந்து மமதையை அடக்கி இறைவனிடம் தஞ்சமடைந்தனர். இறைவன் அவர்களை மன்னித்து அவர்களுக்கு தாருகாவனேஸ்வரராக காட்சியளித்தார். கருவறை அர்த்த மண்டபத்தில் பிச்சாடனார் வேடம் பூண்டு வந்த சிவபெருமானின் உற்சவ திருமேனி உள்ளது. பிரகாரத்திலும் பிச்சாடனார் உருவச்சிலை இருக்கிறது. ஆலயத்தின் முன் உள்ள மண்டப வாயிலில் மேலே சுதையாலான ரிஷப பாரூடர் சிற்பம் உள்ளது. வாயில் வழியாக உள்ளே நுழைந்தவுடன் இடதுபுறம் குளம் ஒன்று உள்ளது. வலதுபுறம் உள்ள கல் மண்டபத்தில் விவேகானந்தர் தொடக்கப்பள்ளி நடைபெறுகிறது. நேரே ராஜகோபுரம் 7 நிலைகளுடன் உள்ளது. முகப்பில் விநாயகர் காட்சி தருகிறார். ராஜகோபுரம் வழியே உள்ளே நுழைந்தால் நேரே செப்பு கவசமிட்ட கொடிமரம். இதனுடன் பலிபீடம், நந்தி இரண்டும் சேர்ந்து ஒரு மண்டபத்தில் உள்ளன. இது நந்தி மண்டபம் எனப்படும். இத்தூண்களில் சம்பந்தர், அப்பர், மாணிக்கவாசகர் உருவங்களும் திருப்பணி செய்த செட்டியாரின் உருவமும் உள்ளன. வெளிப்பிரகாரத்தில் விநாயகரும் தண்டபாணியும் உள்ளனர். அடுத்து உள்ள கோபுரம் 5 நிலைகளை உடையது. உள்ளே நுழைந்ததும் நேரே கிழக்கு நோக்கிய மூலவர் சந்நிதி தெரிகிறது. உள்சுவற்றில் வலம்புரி விநாயகரும் சப்த கன்னியரும் 63 உள்ளனர். அடுத்து சோமாஸ்கந்தர், மகா கணபதி, பஞ்சபூத லிங்கங்கள், ஆறுமுகர், பிச்சாடனார், பிரம்மா, துர்க்கை, கஜலட்சுமி, சண்முகர் ஆகியோர் சந்நிதிகளும் உள்ளன. பைரவரும் உள்ளார். கோஷ்ட மூர்த்தங்களாக விநாயகரும் தட்சிணாமூர்த்தியும், லிங்கோத்பவர் இடத்தில் அர்த்தநாரீஸ்வரரும் பிரம்மாவும் துர்க்கையும் உள்ளனர். சண்டிகேஸ்வரர் சந்நிதியும் உள்ளது. நடராஜர் சந்நிதியும் இங்குள்ளது. துவாரபாலகர்களை தரிசித்து உட்சென்று மூலவரை தரிசிக்கலாம். மூலவர் அழகான திருமேனி. அம்பாள் சந்நிதிக்கு தெற்கு நோக்கியது. அம்பாள் மண்டபத்தில் உள்ள முன் தூணில் ஊர்த்துவ தாண்டவ சிற்பமும் எதிர் தூணில் காளியின் சிற்பமும் உள்ளன.
இந்த கோவிலின் சிறப்புகள் என்னவென்றால், பராய் மரக்காட்டில் இறைவன் எழுந்தருளி இருப்பதால் இத்தலம் பராய்த்துறை எனப்படுகிறது. இத்தலத்திற்கு தாருகாவனம் என்றும் பெயருண்டு. இறைவன் பிச்சாடனராய் சென்று தாருகாவனத்து முனிவர்களின் செருக்கை அகற்றி அவர்கட்கு அருட்புரிந்த தலம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்தலத்து இறைவன் ஒரு சுயம்பு லிங்கமாக தாருகாவனேஸ்வரர், பராய்த்துறைநாதர் என்ற திருநாமங்களுடன் கிழக்கு நோக்கியும், இறைவி பசும்பொன் மயிலாம்பிகை, ஹேமவர்ணாம்பிகை என்ற திருநாமங்களுடன் தெற்கு நோக்கியும் எழுந்தருளியுள்ள தலத்து இறைவன் ஒரு சுயம்புலிங்கமாக தாருகாவனேஸ்வரர், பராய்த்துறைநாதர் என்ற திருநாமங்களுடன் கிழக்கு நோக்கியும், இறைவி பசும்பொன் மயிலாம்பிகை, ஹேமவர்ணாம்பிகை என்ற திருநாமங்களுடன் தெற்கு நோக்கியும் எழுந்தருளியுள்ளனர். காவிரியின் தென்கரையில் உள்ள 127 பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் திருப்பராய்த்துறை தாருகாவனேஸ்வரர் ஆலயம் மிகவும் தொன்மையான ஒரு ஆலயமாகும். இந்த இடத்தில் காவிரி மிகவும் அகண்டு ஓடுவதால் அகண்ட காவிரி என்றும் அழைக்கப்படுகிறது. இதை திருநாவுக்கரசர் தனது பதிகத்தில் பரப்பு நீர்வரு காவிரி தென்கரை திருப்பார்த்துறை மேவிய செல்வரே என்று குறிப்பிடுகிறார். ஒரு காலத்தில் பராய் மரங்கள் நிறைந்த தலமாக இவ்வூர் திகழ்ந்ததால் பராய்த்துறை என்ற பெயர் ஏற்பட்டது. இத்தலத்தின் தல விருட்சம் அரிய வகை பராய் மரமாகும். மூலவர் சந்நிதிக்கு பின்புறம் வெளிப்பிரகாரத்தில் உள்ள இத்தல விருட்சம் புற்றுநோயையும் மற்றும் எளிதில் குணப்படுத்த முடியாத சில வகை தோல் நோய்களையும் குணப்படுத்தும் ஆற்றல் வாய்ந்தது. பராய் மரத்தின் இலையானது சீதபேதி மற்றும் இரத்த பேதியை குணமாக்கும். பராய்மரத்து பால் கால் வெடிப்புகளை குணமாக்கும். இத்தகைய நோய்களால் பீடிக்கப்பட்டு குறிப்பாக புற்றுநோயினால் வருத்தும் மக்கள் இத்தல விருட்சத்திற்கு நீரூற்றி தீபமேற்றி தூபம் காட்டி வலம் வந்து வணங்கினால் இந்நோய் நிவர்த்தியாகும் அல்லது கட்டுப்படும் என தல வரலாறு தெரிவிக்கிறது. புற்றுநோய்க்கு நிவர்த்தி தலமான திருப்பராய்த்துறையில் சுயம்பு லிங்கமாக உறையும் இறைவன் தாருகாவனேஸ்வரர் மற்றும் இறைவி ஹேமவர்ணாம்பிகையை வழிபட்டு பலன் பெற்றவர்கள் பலர். இத்தலம் அருணகிரிநாதர் பாடல் பெற்ற ஒரு திருப்புகழ் தலம். இங்கு முருகப்பெருமான் ஆறுமுகமும் 12 திருக்கரங்களும் கொண்டு வள்ளி தெய்வானை அருகில் இருக்க மயில் மீது அமர்ந்து காட்சி தருகிறார். உற்சவரும் அதே அமைப்பில் உள்ளார். திருப்புகழில் ஒரு பாடலும் உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாதம் முதல் நாள் இத்திருத்தலத்தில் காவிரியில் புனித ஸ்நானம் செய்வதை முதல் முழுக்கு என பெரியோர் போற்றுவர். அன்றைய தினம் இறைவன் ரிஷப வாகனத்தில் அம்பிகையோடு எழுந்தருளி காவிரி கரையில் தீர்த்தம் கொடுத்தருளுவார். காவிரியில் மயிலாடுதுறை திருத்தலத்தில் ஸ்நானம் செய்வதை கடை முழுக்கு என்று போற்றுகின்றனர். பராய்த்துறைக்கு வந்து தரிசித்தால் பாவங்கள் நீங்க பெறும் என்பதும் ஐதீகம். மனிதர்களின் வாழ்க்கை முறை இல்லறம், துறவரம் என இரண்டு முறைகளை கொண்டது. ஒருவன் இல்லறத்தில் நிலம், செல்வம், பெண் போன்ற சிற்றின்பங்களுக்கு ஆட்பட்டும் வறுமை, போட்டி, பொறாமை, பயம் என பற்பல இன்னல்களுக்கு ஆட்பட்டு வருந்தினாலும் முறைப்படி இல்லற தர்மங்களை கடைபிடித்தால் மோட்சம் பெறலாம் என்பது நம். புரட்டாசி மாதம் 18ஆம் தேதி சுவாமியின் மேனியில் சூரிய ஒளி விழுகிறது. கருவறைக்கு பின்புறம் கோஷ்டத்தில் லிங்கோத்பவரின் இடத்தில் அர்த்தநாரீஸ்வரர் இருக்கிறார். தட்சிணாமூர்த்தி தனி மண்டபம் போன்ற அமைப்பில் கோஷ்டத்தில் காட்சி தருகிறார். ராஜகோபுரத்திற்கு வெளியே உள்ள விநாயகர் நின்ற கோலத்தில் இருக்கிறார். இவரை பரளி விநாயகர் என்கின்றனர். பிரகாரத்திலும் பிச்சாடனார் சிலை இருக்கிறது. வேத நெறி தலைத்தோங்க மிகு சைவ துறை விளங்க பூத பரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்தருளிய திருஞான சம்பந்த பெருமானும் அழகில் கலைத்துறை தலைப்ப அருந்தவத்தோர் நெறி வாழ உலகில் வரும் இருள் நீக்கி ஒளிவிளங்கு கதர்போல் மலரும் திருநாவுக்கரசர் பெருமானும் தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீஞ்சுவை கலந்து ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிக்கும் ஒரு வாசகமாம் திருவாசகத்தை அருளிய மணிவாசக பெருமானும் வாக்கிற்கோர் அருணகிரியும் பாரனைத்தும் பொய்யடா மெய்ய பொருளாம் பரம்பொருளை ஒன்றே என நாடுக என்று இறைவனை நாடிய பட்டினத்தாரும் பராய்த்துறை மேவிய பரமனின் பெருமையினை பாடி சிறப்பித்துள்ள திருத்தலம் திருப்பராய்த்துறை என்னும் திவ்ய ஸ்தலமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம ATS Happy World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.